பாப்பாவுக்கு இடுப்பு கட்டுறதுக்கு கோமணம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அது கட்டும்போது நார்மலாக இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நம்ம கட்டி அவுக்கிற மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். இடுப்பில் இருக்க முக்கோணம் விட்டுட்டு கீழே வர முக்கோணம் இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கிளாத் ஒரு அரை இன்ச் போல் நாடாக்கு தைப்போம்ல அந்த மாதிரி அடித்து இங்கே வந்து அதை வந்து ஜாயின் பண்ணுறேன். இந்த இடத்துல 2 ஸ்டிச் போடுறேன், பிரிஞ்சு வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி போடும்போது பாப்பாவுக்கு போட்ட உடனே இடுப்பில் போட்ட உடனே இதுக்குள்ளே 2 சைடையும் உள்ளே விட்டுட்டு அப்படியே ஒரு முடிச்சு போட்டோம்னா நீட்டாக இருக்குது, கேப் இல்லை, நம்மளுக்கும் கழட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதனால் இந்த மெத்தடை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதே இதில் வந்து கயிறும், அதாவது சைடில் 2 பக்கமுமே இதே மாதிரி நாடா மாதிரி அட்டாச் பண்ணி அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்குது. அது நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன் தைச்சா. இப்போ வந்து இந்த மாதிரி இந்த கேப்புக்குள்ளே வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் விட்டு ஒரு முடிச்சு போட்டு கட்டுற மாதிரி ஒரே முடிச்சு நீட்டாக இருக்குது, எங்கேயும் கேப்பு வந்து தெரியல. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.